மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் காசு மிதக்கக்கூடிய அளவுக்கான திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இந்த நான்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்புக்குரியது. இதை நீங்கள் வளமையாக ஓதிவாங்க. உங்களுக்கு தேவையான செல்வத்தை அல்லாஹ் உங்களுக்கு நிரப்பமாக கொடுப்பான். நமக்கு செல்வத்துக்காக எத்தனையோ அமல்கள் இருந்தாலும் இது ஒரு எளிமையான அமலாக இருக்கும். பொழுதுன்னைக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வம் தான் வாழ்க்கையில் பிரதானமான தேவையாக இருக்குது. ஆனால் அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய வழிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வந்து சில விஷயங்களை சுன்னத்துகள் மூலமாக வச்சுருக்கான், சில விஷயங்களை அமல்களின் மூலமாக வச்சுருக்கான். எப்போதுமே நம்ம சுன்னத்துகள் அமல்கள் இரண்டையும் நீங்கள் பின்பற்றுங்க. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த செல்வத்தை அடைய முடியும். சிலர் அமல்களை பின்பற்றாங்க, சுன்னத்தை பின்பற்றுறது கிடையாது. சிலர் சுன்னத்துகளை பின்பற்றாங்க, அமல்களை செய்கிறது கிடையாது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சுன்னத்துகள்னு ரெண்டே ரெண்டு விஷயத்தை எளிமையாக சொல்லிடுறேன். முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நாம் வந்து சம்பாதிக்கக்கூடிய காசு ஹலாலானதாக இருக்கணும். அல்லாஹ் வந்து வட்டியை ஹராமாக்கியிருக்கான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணியிருக்கான், அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கான். அந்த ஹராமான சம்பாதனைகளை நம்ம இப்போ சம்பாதிச்சுட்டு இருந்தோம் அப்படின்றாலே அதுக்கப்புறம் நம்ம செல்வத்தை கேட்டாலும் நமக்கு அது செல்வம் கிடைக்காது. ஏன்னா மாதம் 10,000 ரூபாவை சம்பாதிக்கும் போதே நம்ம ஹராமை வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடிக்கணக்கில் சொத்து கேட்கும் போது அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, நான் எவ்வளோ கொடுத்தாலும் நீ மறுபடியும் ஹராமான வழிக்கு தான் போவேன், அதனால வேண்டான்னு சொல்லிட்டு அல்லாஹ் விட்டுருவான். அதனால ஹராமான விஷயத்தை கொண்டு நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, செல்வத்தை அடைய முடியாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, செல்வத்தை வீணடிப்பவர்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வீணடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சேர்த்தி வைக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு உதவ மாட்டாங்க, அப்படியே இருக்க பிடிச்சுப்பாங்க. அப்படி வந்து தங்கள்கிட்டயே வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் எவ்வளோதான் வந்து செல்வத்தை கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். நம்மள்ட்ட இருக்கிறத நாம மற்றவங்களுக்கு நல்ல முறையில் கொடுத்தாதான் அல்லாஹ் நமக்கு திருப்பி நல்ல முறையில் கொடுப்பான். அதனால வந்து இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து பின்பற்றிக்கோங்க. இது சுன்னத்து. அதே நேரத்தில் அமல் சொல்கிறேன். இப்போ அந்த 4 திக்ருகள் என்னன்னு சொல்கிறேன். முதல் விஷயம் யா வஹாபு, மிகுதமாக கொடுப்பவன் அர்த்தம். அல்லாஹ் வந்து நமக்கு செல்வத்தை கேட்டோம்னா அப்படியே தாராளமாக மிகுதியாக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கொடுப்பான். கணக்கில்லாமல் செல்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு நல்லா வாடகை வருது, சொந்த வீடு இருக்குது, வேணும்னா வந்து வேணுங்கிற விஷயங்களெல்லாம் செய்யறதுக்கு காசு இருக்குது, போதும்பா எனக்கு இந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்ததே ரொம்ப பெருசு அப்படின்லாம் சிலர் சொல்லி காதார கேட்டிருக்கோம். ஏன்னா அவர்களுக்கு அல்லாஹ் மிகுதமாக கொடுத்துருக்கான். அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் இருந்திருக்கும், அதன் காரணமாக தான் அந்த செல்வத்தை அவங்க பெற்றிருப்பாங்க. அப்போ நாம் என்ன பண்ணும், மிகுதமாக கொடுக்கக்கூடியவனை அல்லாஹ்வை அழைத்து எங்களுக்கும் நீ என்ன பண்ணும், மிகுதியான செல்வத்தை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சுக்கணும். அதே நேரத்தில் நம்ம சொன்ன சுன்னத்துகளை நீங்கள் பின்பற்றணும். இப்போ முதல் விஷயம் என்னது, அல் வஹாபு. இப்போ நான் சொல்றது எல்லாத்தையுமே 40 முறை ஓதிக்கோங்க. ரெண்டாவது என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மகஃபிர்லி, அதாவது பாவ மன்னிப்பு துவா தான். என்னை மன்னிப்பாயாக ரப்பின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்வம் வந்து தடைப்படுறதுக்கு காரணமே நம்ம பாவமாமா. அல்லாஹ் வந்து ஒருத்தவங்க பாவம் செஞ்சுட்டா தண்டிக்கணும்னு நினைச்சா எப்படி தண்டிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? பல வகை இருக்கு, 1 இல்லை 2 இல்லை 100 வகையில கூட தண்டிக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் எது நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும் சொல்லுங்க?
வறுமை தான் கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோய் தான் வந்து கஷ்டப்படுத்தும். இந்த மாதிரி வழிகளை அல்லாஹ் சீக்கிரமாக என்ன பண்ணுவான், காட்டுவான். பார்த்துக்கோ, உனக்கு அடுத்தடுத்து பிரச்சனை வருது, அடுத்தடுத்து செலவு வருது, அடுத்தடுத்து உனக்கு வந்து வறுமை வருது, எல்லாத்துக்கும் காரணம் உன் பாவம் தான். மன்னிப்பு கேட்டுக்கோ, நான் உன்னை மன்னிச்சு என்ன பண்ணுறேன், உனக்கு செல்வத்தை கொடுக்குறேம்மா. அதனால நீங்கள் செல்வத்தை தேடும் போது நம்ம வறுமை போவதற்காக அல்லாஹ் மகஃபிர்லி 40 முறை ஒதிக்குங்க. அப்போ முதல்ல யா வஹாபு, அதுக்கப்புறம் அல்லாஹ் மகஃபிர்லி ரெண்டு முடிச்சிட்டோம். அடுத்து இன்னும் ரெண்டு, இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நபியின் மீது சலவாத்து ஓதுறது. எந்த சலவாத்து வேணால் ஓதிக்கோங்க. நான் வந்து ஒவ்வொரு தடவை ஒரு சலவாத்து ஓதுவேன். ஆனால் எந்த சலவாத்து ஓதுனாலும் 40 தடவை ஓதிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச சலவாத்தாக ஓதிக்கோங்க. சல்லல்லாஹு அலா முஹம்மதுன்னு கூட ஓதலாம், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னு கூட ஓதலாம். எது வேணுமோ உங்களுக்கு அது ஓதிக்குங்க. சலவாத்தை பொறுத்தளவுக்கு மட்டும் நம்ம குறிப்பிட்டு எதுவும் சொல்லணுன்ட்டு இல்லை. அதனால தான் நம்ம வந்து சலவாத்துன்னு சொல்லிடுறோம். 40 தடவை சலவாத்து ஓதுங்க. அல்லாஹு 400 முறை உங்கள் மேலே வந்து என்ன பண்ணுறான், அருள் புரிகிறான். அல்லாஹு அக்பர். அல்லாஹு 400 முறை வந்து நம்ம 40 தடவை ஓதுறதுனால அருள் புரிகிறான்னா அல்லாஹுடைய அருள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாத்தையுமே தரும். அப்போ செல்வத்தை தராதா? நிச்சயமாக அந்த செல்வத்தை பரிபூர்ணமாக அப்படி மிதக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அல்லாஹ் வந்து கையில் கொடுத்துருவான். அப்போ என்ன பண்ணுங்க, 400 தடவை வந்து அல்லாஹுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஏதாவது ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சிறுசாக ஓதுங்க. 40 தடவையெல்லாம் உட்காந்து ரொம்ப நேரம் ஓதும் போது நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா கான்சன்ட்ரேஷனை விட்டுருவோம். அதனால சிறுசாக எடுத்து ஓதிட்டீங்கன்னா ஈஸியாக ஓதிப்பீங்க. அப்போ என்ன பண்ணுங்க, 40 தடவை செல்வத்துக்காக ஓதுறீங்க. அடுத்து கடைசியாக நாலாவது என்ன ஓதுறீங்கன்னா அர் ரஸாக்கு. அர் ரஸாக்குன்னு ஓதலாம், ஏ ரஸாக்குன்னு ஓதலாம். எப்படி நம்ம வஹாபு அப்படிங்கிறது செல்வத்தை கொடுக்கறதுக்குன்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த ரஸாக்கு அப்படிங்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கானதான். ரிசுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணவு மட்டும் ரிசுக்கு கிடையாது, நம்ம கிடைக்கக்கூடிய எல்லாமே ரிசுக்கு தான். வருமானம், செல்வம் எல்லாம் ரிஸ்க்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், செல்வத்துக்காக இதை ஓதிக்கொள்ளுங்க. நல்லா மிகுதமான செல்வத்தை கொடு ரப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல பரிசுத்தமான இதயத்தோடு ஓதி பாருங்க. நிச்சயமாக வந்து 40 40 முறை ஓதி பாருங்க. கண்டிப்பாக சீக்கிரமே உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் கை நிரம்ப கொடுப்பான். எல்லாருக்குமே செல்வம் தான் வந்து பெரும் தேவையாக இருக்குது. அல்லாஹ் பூர்த்தி செய்து வைப்பான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமுமே நம்ம போடுறத பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.